பிக்பாஸ் நைன் படுசூடாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற ஒரு ரியாலிட்டி ஷோ. இருபது போட்டியாளர்களுடன் தொடங்கப்பட்ட இந்த ஷோவில் ஒவ்வொரு வாரமும் எலிமினேஷன் ஆகி திடீரென்று நான்கு போட்டியாளர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்க பரபரப்பின் உச்சமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. எட்டு சீசன்கள் ஒளிபரப்பாகிவிட்டது. இந்த ஒன்பதாவது சீசன் போல மோசமான சீசன் எதுவுமே இல்லை என ரசிகர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். விஜய் சேதுபதி ஒவ்வொரு வாரமும் நிகழ்ச்சிக்கு வரும்போது மோசமாக நடந்து கொள்கின்றீர்கள் என்று கூறுகின்றார். ஆனால் யாரும் கேட்பது போல தெரியவில்லை. கடந்த சில வாரங்களாக பிக்பாஸ் நைன் வீட்டில் டபுள் எவிக்ஷன் நடந்து வருகின்றது. இந்த வாரம் கனி மற்றும் Watermelon திவாகர் இருவருமே வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். நாற்பது நாள் பிக்பாஸ் நைன் வீட்டில் விளையாடியதற்காக கனி நான்கு லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த வீட்டில் பார்வதி சொல்லும் சொல்லுக்கு தலையாட்டி கொண்டிருப்பவரான திவாகர் ரீல்ஸ் செய்யும் போதும் போட்டில் டாஸ்கின் போது மட்டுமே தனியாக தெரிந்தார். பிக்பாஸ் வீட்டில் ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் என மொத்தமாக நாற்பது நாட்களுக்கு திவாகருக்கு ஐந்து லட்சம் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது.